உன்னை தந்தை என்பதா அருள் தெய்வம் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததுனால் அன்னை என்பதா. ஐந்து வயதில் தோன்றிய அறிவல்ல இது, பத்து வயதில் தந்தை சொல்லிய மந்திரம் இல்லை இது. எல்லாம் வல்ல முருகனாக நினைத்து இன்று நான் போகும் இடமெல்லாம் முருகா முருகா என்று கூப்பிடுகிறேனே, அவர் என்னை ஆட்கொண்ட தருணம் அம்மா இது. தேவை என்று முருகனிடம் போகக்கூடாது, நமது தேவையே murugan என்று இருக்க வேண்டும். முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கைகூப்பி நின்னுட்டாலே அவர் நம்ம கரத்தை தூக்கி விட ஓடி வரார். எப்படி ஓடி வரார்? அலைகடல் ஓரத்திலே அன்பான சண்முகனே, அலையா மனம் தருவாய், எனக்கு அன்பாக ஓடி வருவாய். Mani Talks நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். என் பெயர் vaideki sivakumar. திருமுல்லைவாயில் வெங்கடாச்சலம் நகர்லேருந்து முருகனை பற்றி பேசணும் அப்படின்னு பாம்பன் சுவாமிகளோட அனுகிரகத்தோட இன்னைக்கு நான் ஆரம்பிக்கிறேன். சண்முகபதையே நமோ நம, சண்முகபதியே நமோ நம, சக்ரீவபதியே நமோ நம, சக்கோணபதியே நமோ நம, நவநிதிபதியே நமோ நம, சுபநிதிபதியே நமோ நம, நரபதிபதியே நமோ நம. இப்படி எத்தனையோ சடாசர மந்திரங்களை ஆட்கொண்டவனுக்காக நான் பாட விளைகிறேன். என்ன பாடுவது அப்பனை பற்றி? உன்னை தந்தை என்பதா அருள் தெய்வம் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்த்ததுனால் அன்னை என்பதா, குருநாதன் என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, முருகா குருநாதன் என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, நீ ஞானதானம் வழங்குகின்ற வள்ளல் அல்லவா. இப்ப நம்ம வந்து முருகரை பத்தி பேசணும்னா நிறைய பேசலாம். சின்ன குழந்தையா நம்ம அவரை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா குழந்தைகள் வடிவத்துல பால முருகனா வருவர். அதுக்கும் ஒரு பாட்டு சொல்லலாம். குழந்தை போல சிரிப்பதென்ன சுவாமி மலையிலே, நீ குழந்தை போல சிரிப்பதென்ன சுவாமி மலையிலே, நீ கொழுந்து போல சிவப்பதென்ன திருச்செந்தூரிலே. குழந்தை வேலன கொஞ்சி விளையாடணும், கோபக்கார குமரன எப்படித்தான் தேடணும், குளத்தை போல குழம்பி நிக்குது மனசு, அத தெளிய வச்சு காப்பது உன் பொறுப்பு. அப்பா குளத்தை போல கலங்கி நிக்குது மனசு, அத தெளிய வச்சு காப்பது உன் பொறுப்பு. எல்லாமே முருகன்ட்ட ஒப்படைச்சதுக்கு அப்புறம் என்ன நமக்குன்னு சொல்லிக்க, போகும் இடம் வரும் இடம் அனைத்திலும் வேலும் மயிலும் சேவலும் துணையா திருத்தணி murugan நின்று கொண்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்து உரை கருத்தன்மை நடத்துக வேலே பருத்தமலை சிறுத்தனை வெளுத்தனை கரத்தகுத சிவத்தத மரச்சிறுமி விழிக்கு நிகராகோ அப்படின்னு நானும் அந்த வேல்மாறலை ஓதி அந்த வள்ளிக்கணவன் பேரை வழி போக்கன்னு சொன்னாலுமே சொல்ல இனிக்குதடி கிளியே சோலை பசுங்கிளியே கிளியே சோலை பசுங்கிளியே அப்படி அந்த ஆத்மார்த்தமா அந்த பஞ்சாமிர்த மாதிரி அந்த பாடலை அவருக்கு நான் நாவில் தோன்றுவதையெல்லாம் பாடும் பாக்கியத்தை தந்த அந்த வள்ளி கணவனுக்கு அள்ளி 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 கொடுக்கும் அந்த கருணை தெய்வத்துக்கு வார்த்தைகளில் வடித்தால் பத்தாது. அவன் அள்ளி கொடுப்பதில் வள்ளல், அவன் மனைவி வள்ளி. அதனால் என்னவோ அவர் வள்ளலாகிறார், அவர் வள்ளி ஆகிறார். தேவர்கள் படைத்தலைவராக இருக்கும் அந்த குமரகுரு சுவாமிகள் குருநாதன் murugan சரவணபவன் தெய்வானையை மணந்து வள்ளியை கரம் பிடித்து ஆறு படை வீட்டிலும் அருள் வழங்கும் தெய்வமாக பழமுதிர் சோலையிலே என்னை வந்து காணும் பக்தர் அனைவருக்கும் வீடு வேட்டை தந்து சகல சௌகரியங்களையும் தந்து நோயற்ற வாழ்வளிப்பேன் என்று அந்த குருநாதன் அங்கு நின்று நம் அனைவருக்கும் காட்சி அருள்கிறார். இன்னும் சொல்ல போனால் முருகனுடைய கதைகளை கேட்க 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 நமக்கு பஞ்சாமிர்த சுவை போல இனிக்கிறது. அதை சொல்ல மனதோ நிறைய விழைகிறது. ஆனால் பாடலும் இடையில் வருகிறது. நாம் என்ன ஔவையா? இல்லை இல்லை, அள்ளி கொடுக்கும் வள்ளலின் கருணையில் வந்த வார்த்தைகளம்மா இது. ஐந்து வயதில் தோன்றிய அறிவல்ல இது. பத்து வயதில் தந்தை சொல்லிய மந்திரம் இல்லை இது. நான் எல்லாம் வல்ல முருகனாக நினைத்து இன்று நான் போகும் இடமெல்லாம் முருகா முருகா என்று கூப்பிடுகிறேனே, அவர் என்னை ஆட்கொண்ட தருணம் அம்மா இது. நான் என் நாவில் இருந்து வருவது எல்லாமே சரஸ்வதியின் அனைத்து நலமும் பெற்ற அந்த முருகக் கடவுள் எனக்கு அளித்த வாய்ப்பாக நினைத்துதான் நான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். முருகா என்று மூச்செல்லாம் சொல்வேன். முப்பொழும் பொழுது என்னை மறந்தாலும் கற்பனையில் விளையாடி என்னை கழித்தாலும் என் சிலையில் இருக்கும் முருகனிடம் பேசும் கருத்தொன்றே எனக்கு ஞானமாக இருக்கிறது. ஞான அருட்கடல் தந்த என் அப்பன் ஆறு படை அப்பன் இருக்கும்போது எந்த படை வரினும் என் ஆறு படை அப்பன் ஜெயித்து விடுவான் என்ற நம்பிக்கை ஒன்றை மட்டுமே வைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்யும், வினைதான் என்ன செய்யும், நாடி வந்த கோல் என்ன செய்யும், கொடுங்கூற்று என்ன செய்யும், குமரேசர் இருதாலும் சிலம்பும் தண்டையும் எனக்கு முன்னே வந்து தோன்றிட்டனே அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் என்ன பண்றோம், கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே இப்ப எனக்கு கூட அந்த ராசி நட்சத்திரங்கள்லாம் வந்து அப்பன் ஏதோ எனக்கும் அறிவுறுத்தி ஏதோ தெரிய வைத்திருக்கிறான். ஆனால் அதை நம்ப வேண்டும் என்று யாரையும் சொல்லவில்லை.
ஏதோ ஒன்று நடக்கும் பொழுதினிலே இதால் நமக்கு நடக்கிறதுங்கிறதுக்கான தெளிவு ஒன்றே தவிர அதுவே வாழ்க்கை அல்ல. நாம் குமரேசர் தாளினையும் அவருடைய கா பாதத்தையும் பிடித்த நமக்கு இந்த நாளும் கோளும் என்ன செய்யும்? அவை நம்மை வாட்டும், வதைக்கும், அழ வைக்கும், இடியும் மின்னலும் சூறாவளியும் அழிக்கும். ஆனால் அனைத்தையும் அழிக்கும் சூரனின் வேல். அந்த வேல் வென்று முன்னே நிற்கும் போது யார் என்ன செய்ய முடியும் என்ற தைரியத்தை நமக்கு அளிக்க வல்ல எல்லாம் வல்ல வல்லக்கோட்டை murugan நம் கூட இருக்க நமக்கென்ன பயம்? மாப்பழனியில் murugan இருக்கிறார், மௌனகுரு சுவாமி இருக்கிறார். அவரிடம் மட்டுமே மௌனத்தை நாம் வாங்க முடியும். ஆறு வடை அப்பலும் murugan இருக்கிறார். அந்தந்த தலங்களில் போனால் மட்டுமே அந்த பலனை எடுக்க முடியும். சஷ்டியில் போகிறேன், கிருத்திகையில் போகிறேன், விசாகத்துக்கு போகிறேன், ஆனால் எனக்கொன்றும் கிடைக்கவில்லையே என்று சொல்வதை மாற்றி murugan என்னை வர சொல்கிறான் அப்பா, அதற்கு முதல் நான் என்ன புண்ணியம் செய்தேன் என்று நினைத்து பார்த்தால் அதற்கு ஈடாக வேறு ஒன்றும் கிடையாது. தேனும் தினைமாவும் இன்று நாம் சாப்பிடுகிறோமே, பீஸா பர்கர், இதிலெல்லாம் எவ்வளவு நிமிஷம் நமக்கு இருக்கிறது சந்தோஷம். இந்த மனித வாழ்க்கை ஓட்டுவதற்கு பத்து பதினைந்து நிமிடம். சினிமாவுக்கு போகிறோம், மாலுக்கு செல்கிறோம், நான் கூட உட்பட. பட் எவ்வளவு நேரம்? முக்கால் மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம். ஆனால் முருகனின் தலத்திற்கு சென்று வந்த நிமிஷத்தில் இருந்து நமக்கு ஃபுல்ல மன அமைதி, மன அமைதியை ஃபுல்லா கொடுக்குறார். ஸோ நம்ம எங்கேயுமே போக வேண்டாம், கோவிலுக்கு போய் முருகன்ட்ட ஒன்றும் சொல்ல வேணாம், முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கைகூப்பி நின்றுட்டாலே அவர் நம்ம கரத்தை தூக்கி விட ஓடி வரார். எப்படி ஓடி வரார்? அலைகடல் ஓரத்திலே அன்பான சண்முகனே, அலையா மனம் தருவாய், எனக்கு அன்பாக ஓடி வருவாய். அலைகடல் ஓரத்திலே அன்பான சண்முகனே, அலையா மனம் தருவாய், நீ அன்பாக ஓடி வருவாய். அவ்வைக்கு அருளியவா, நீ குறவள்ளியை மணந்தவா, தேவர் குறை தீர்த்தவா, நீ தெய்வானை மனம் கொண்டவா. இந்த ஏழை பெண்ணுக்கு கருணை செய் முருகா, கடைக்கண் பார் முருகா, அறுபடை அப்பனை வேண்டி நின்றேன் முருகனே எனக்கென்றும் துணையப்பா. அறுபட வேலன வேண்டி நின்றேன் முருகனே எனக்கென்றும் துணையப்பா. பன்னிரு விழிகளிலும் பரவசத்துடன் அவர் காணும் பார்வையில் எட்டு திக்கும் இருப்பவர்களுக்கும் அருள் கடாட்சத்தை அள்ளி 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 வழங்குகின்றார். நாம் தேவை என்று முருகனிடம் போகக்கூடாது, நமது தேவையே murugan என்று இருக்க வேண்டும். உண்மையான பக்தி எது தெரியுமா? செவ்வாய்க்கிழமை முருகருக்கு போகிறேன், இன்றைக்கு முருகருக்கு வைத்தேன், எனக்கு ஒன்று காரியமாக வேண்டும், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன் என்பதை நிறுத்தி நாளெல்லாம் முருகனுக்கு போவேன். அது செவ்வாயா திங்களா புதனா வியாழனா அதை நினைக்காதீர்கள். எந்த நாளும் குமரனை நெருங்கலாம். அதற்கு என்ன தேவை சொல்லுங்கள்? என்ன தேவை? குமரனின் அனுமதி தேவை. குமரன் அனுமதி பெற்றால் விவிஐபி தர்ஷன்.
விவிஐபி தரிசனம். யார் அனுமதி? குமரனின் அனுமதி இருந்தால். நம்மிடம் கோடி பணம் இருக்கலாம், ஆள்கள் நம்மை கூட்டி செல்லலாம், அதற்கும் யார் வேணும்? அந்த குமரன் என்ன பண்ணணும்? பாஸ் பண்ணி சொல்லணும், இந்த இவங்களை கூட்டுவான்னு சொல்றதுக்கும் அவரோட அனுமதி வேண்டும் என்பதை நிறைய இடங்களில் நானே அனுபவித்திருக்கிறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் நான் திருத்தணியில் சென்றேன். கார் கீழேயே நின்று விட்டது. மேலே போகணுன்னா நடந்து தான் போகணும் ஆட்டோவில். இப்படியே திரும்பலாம் என்று கூட நினைத்தேன். அப்பொழுது ஒரு முக்கியமானவருக்கு ஃபோன் செய்தேன். அவரும் ஃபோன் எடுத்து ஒரு நம்பரை கொடுத்தார். அந்த நம்பர் ரீச் ஆகவே இல்லை. ஆனால் திருப்பியும் ரீச் பண்ணிக்கொண்டே இருந்தேன். அப்பொழுது என் மகன் சொன்னார், இந்த நம்பர்லேருந்து போடுறேம்மா, வந்தால் மேலே போவோம் murugan நிச்சயம். நான் சொல்லிவிட்டேன், ஆட்டோவில் ஏறி நான் போவது ஒன்றும் பெரியதல்ல, murugan அழைப்பு விடுத்தால் நான் ஆட்டோவில் ஏறுகிறேன், இல்லை என்றால் ஏற மாட்டேன்னு சொன்ன பொழுது அஞ்சு நிமிஷம் கழிச்சு அங்கிறது கால் வந்தது. நம்ப மாட்டீங்க, நாங்கள் அந்த ஆட்டோவில் ஏறி அங்கே போனோன்னே அங்கே முன்னாடி இருக்க கேட்டில் கீ திறந்து எங்களை முருகர் கூட்டு போய் காட்டினார். ஸோ அற்புத தெய்வமப்பா murugan. அவரை போய் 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 தரிசனம் பண்ணி அதனுடைய அமுத பருக பருக தான் அதனுடைய சுவை தெரியும். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, முருகர்கிட்ட போகும்போது சாமி பாட்டில் வந்து பாட தெரிஞ்சால் பாடலாம், இல்லை நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை பாடலாம், இல்லை முருகா முருகான்னு கூட சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அங்கே போகும்போது என்ன தான் பண்ணணும்? முருகனை மட்டும்தான் நினைக்கணும். அந்த நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது? வீட்டில் என்ன நடக்குமோ, அங்கே என்ன நடக்குமோ, இந்த இல்லறங்கள் வேணும் என்பதற்கு தான் என்ன பண்ணிக்கிறோம், அந்த ஆறுமுகனை நோக்கி போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அங்கே போயிட்டு முருகா எனக்கு நல்ல வழி காட்டு, நாம் வரும் வழியெல்லாம் உன்னையே நினைக்கவில்லை என்றாலும் உன் கோயிலுக்குள் வந்துவிட்டேன், உன்னை கைப்பிடித்து விட்டேன், உன் காலில் சரணாகதி அடைந்து விட்டேன் அப்படி என்று உங்கள் மனதுக்கு தெரிந்த வார்த்தைகளால் அவரை முழக்கமிடுங்கள், அரோகரா கோஷமிடுங்கள். அவர் விரும்புவது மாலையும் மரியாதையும் பணமும் அல்ல, உண்டியலும் அல்ல, உண்மையான பக்தி. பக்தி சுத்தம் என்றால் மெய் சிலிர்க்க வேண்டும். முருகனிடம் நெருங்கும் போது அந்த திருநூரை அள்ளி நீ நெற்றியில் இடும்போது உனக்கு என்ன வரணும்? புல்லரிக்க வேண்டும். அப்பதான் உண்மையான பக்தி. கடவுள் முன் நிற்கும் போது எவன் ஒருவனுக்கு கண்ணீர் வருகிறதோ அவன் ஆழ்ந்த பக்தியின் உள்ளே சென்று விட்டான் என்பதுதான் உண்மை. உன் கர்மா கழியும் வரை நீ கடவுளிடம் நெருங்க வேண்டும் என்பதே உண்மை. உன் கர்மா கழிந்து விட்டால் murugan உன்னை தேடி உன் வீடு தேடி வருவான். அவ்வைக்கு அருளிய பாக்கியத்தை அனைவரும் பெறலாம். நினைக்காத நேரமில்லை வடிவேலனே, இங்கு எனக்காக யாரும் இல்லை சிவபாலனே. நினைக்காத நேரமில்லை வடிவேலனே, இங்கு எனக்காக யாரும் இல்லை சிவபாலனே. உனை எண்ணி வாழ்ந்தேன் கந்தா, உன் உணர்வாலே வளர்ந்தேன் முருகா. இது போதும் இது போதும் செல்வ குமரா. நினைக்காத நேரமில்லை வடிவேலனே, இங்கு எனக்காக யாரும் இல்லை சிவபாலனே.